ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Radz பேசுகிறேன். இன்னைக்கு Bhakthiyudan Radzல என்ன ஸ்பெஷல் பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலிகள் அவங்களுக்கு நல்ல சக்தி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா குங்குமம். அந்த குங்குமத்தோட மகிமையை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுமங்கலிகளின் சக்தி குங்குமத்தில் தான் உள்ளது. இதுதான் பதிவு. அதாவது குங்குமம் அப்படின்றது மகாலட்சுமி கடாட்சகம். குங்குமம் அப்படின்றதுனாலே லக்ஷ்மி கடாட்சகம் மிக்கது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பெண்கள் குங்குமம் இடுவதனால மகாலட்சுமியோட நீங்காத அருளை பெறுகிறார்கள். குங்குமத்தை நம்ம வந்து எந்த விரல்ல வச்சுக்கணும் எல்லாருக்குமே தெரியும். மோதிர விரலால தான் நம்ம இட்டுக்கணும். சிவப்பு நிற குங்குமம் தான் ரொம்ப புனிதமானது. இப்போ வந்து நிறைய கலர்ல இருக்கு குங்குமம், இருந்தாலும் பச்சை நிறம் அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் குபேரருக்கு உகந்தது. ஆனால் சிவப்பு நிற குங்குமம் அதுதான் ஸ்டாண்டர்டானது. அதுதான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குங்குமத்தை எடுத்து மோதிர விரலில் நம்ம இட்டுண்டோம் அப்படின்னா நமக்கு லக்ஷ்மி கடாட்சகம் எப்போதுமே இருக்கும். சரி, சுமங்கலி பெண்கள் தன்னோட தலை வகுடு இருக்கு இல்லையா, அந்த தலை வகுடுல நுனி, அந்த நுனியில சீமந்த பிரதேசம் அப்படின்னு அதுக்கு பேரு. அதாவது தலை வகுட்டோட நுனியை நம்ம எப்படி கூப்பிடுவோம்னா சீமந்த பிரதேசம்னு பேரு. அந்த சீமந்த பிரதேசத்துல தான் அம்பிகை நமக்கு வந்து அங்க குடிக்கொள்கிறாள். அதனால அம்பிகையின் அந்த வகுட்டில் தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், குங்குமத்தை இட்டுக்கணும். அப்படி இட்டுட்டோம் அப்படின்னா எல்லா சேமத்தையும் அது நமக்கு கொடுக்கும். அம்பிகையோட வகுட்டில் உள்ள குங்குமம் நம்மளோட பக்தர்களுக்கு எல்லா சேமத்தையும் கொடுக்கறதுனால நம்ம பெண்கள் எல்லாருமே, சுமங்கலிகள் எல்லாருமே தலை வகுட்டில் தான் குங்குமத்தை நம்ம அணிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதுதான் சீமந்த பிரதேசம். சுமங்கலி பெண்கள் சீமந்த பிரதேசம் அப்படின்ற இடத்துல மகாலட்சுமியோட இருப்பிடம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அங்க கண்டிப்பா குங்குமத்தை இட்டுக்கிறதுனால அவங்களோட சக்தி பெருகிறது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுக்கறது அப்படிங்கிறது, அதாவது கொடுக்கறது மட்டும் இல்லை, கொடுக்கறது வாங்கிறது, தருபவர் பெறுபவர் இருவருக்குமே மாங்கல்ய பலம் பெருகும். அதனாலதான் எப்பவுமே ஆத்துக்கு சுமங்கலி வச்சே நம்ம மறக்காம குங்குமம் கொடுக்கணும். அது நம்மளோட மாங்கல்ய பலத்தை பெருக்கும். குங்குமம் ஆரோக்கியமான நினைவுகளை நமக்கு தோற்றுவிக்கும், நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, குங்குமம் இட்டுக்கிறதுனால ஒரு கான்ஃபிடென்ஸ் நமக்கு கிடைக்கும். பகவானோட அந்த ஆற்றல் வந்து நம்ம மேலே அப்படியே ஊடுருவுற மாதிரி நமக்கு இருக்கும். குங்குமம் அணிந்த ஒருத்தரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாழ்நெத்தியா இல்லை அப்படின்னா பிரகாசமாக இருக்காங்கனாலே அவங்களோட காரியங்கள் ஜெயமாயிடும். யாரை வேணால் நீங்கள் வந்து ஒருத்தரை பார்த்தா இவங்களை வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தால் கூட நம்ம குங்குமம் இட்டுன்னு இருக்கிறச்சே நமக்கு அந்த அட்ராக்ஷன் தன்மை, அந்த வசியம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக போயிடும். ஆனால் நம்மளை யாராவது வசியம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் நம்ம குங்குமம் அணிஞ்சுட்டு இருக்கிறச்சே வசியம் செய்வது மிக மிக கடினம். அதனால குங்குமம் இட்டுக்கிறதுல எவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்னஸ் இருக்கு பாருங்க. பெண்கள் குங்குமத்தை தான் இட்டுக்கொண்ட பின்பு தான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஒரு குங்குமம், இப்போ சுவாமி குங்குமமே எடுத்துன்னு வந்து ஒருத்தர் கொடுக்குறா வச்சுக்கோங்க, தான் இட்டுண்டு மற்றவங்களுக்குலாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ அதை ஒரு ப்ராப்பரான வழியாக கருதுறாங்க. அப்புறம் அரக்கு நிற குங்குமம் சிவசக்தியை ஒரு சேர குறிப்பதாகும். சிவனையும் சக்தியும் சேர்ந்து ஒன்று சேர நம்ம வணங்கி அதை இட்டுக்கிற மாதிரி கணக்கு அரக்கு நிற குங்குமம். அதனால நம்ம இட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். திருமண புடவையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெட்டிங் சாரி வந்து அரக்கு நிறத்தில் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அது ரொம்ப விசேஷமான விஷயம். எல்லாம் அந்த அரக்கு நிறத்தில் தான் வாங்குவாங்க. தெய்வீகத்தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை இது எல்லாமே நம்ம குங்குமம் அணிவதனால நம்மளோட முகம், உடல், மனம் எல்லாமே நமக்கு என்ன சொல்றது, சீர்பட்டு ஒன்று சேர நம்ம ரொம்ப ஆரோக்கியமா இருக்கலாம். அதிக நன்மைகள் நமக்கு உண்டாகும். திருமணமான பெண்கள் நெற்றி நடுவிலையும் வகுற்றிலையும் இந்த தொடக்கத்திலையும் குங்குமம் அணிவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆண்கள் இரு புருவங்கள் ரெண்டும் இணைந்தா போல் இருந்தது அப்படின்னா அதுக்கு நடுவில் குங்குமம் அணிவது ஒரு தன்னம்பிக்கை, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸை உங்களுக்கு கொடுக்கும். கட்டை விரலால குங்குமத்தை இட்டுக்கொள்வது நமக்கு நல்ல துணிவு, நல்ல ஒரு தைரியம், ஒரு கரேஜ்னஸ் நமக்கு கிடைக்கும். குரு விரலால், அதாவது ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, அதுல குங்குமம் அணிவது நம்மளை வந்து முன் நின்று, அதாவது எல்லாத்துலேயுமே நீங்க ஃபார்வர்டா இருப்பீங்க, முன்னணி தன்மை, அப்புறம் வந்து ஒரு ஆளுமை தன்மை, அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம், ஆளுமை, இது எல்லாத்தையுமே நமக்கு ஒன்று சேர கொடுக்கும், உங்களை நல்லா ஊக்குவிக்கும். சனி விரல், அதாவது நடுவிரல் இருக்கு இல்லையா, அதுல குங்குமத்தை நீங்க எடுத்து இட்டுட்டீங்க அப்படின்னா தீர்க்க ஆயுளை கொடுக்கும். குங்குமம் அணிவது தெய்வீகத்தன்மை, உடல் குளிர்ச்சி, அது மட்டும் இல்லாம ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட் என்ன தெரியுமா, நம்ம குங்குமம் அணிவதனால சுய கட்டுப்பாடு, நமக்கு நல்ல செல்ஃப் கண்ட்ரோல் உண்டாகும். வாழ்க்கையில தானே முக்கியம். எந்த கெட்ட வழிக்கும் நம்ம தவறி போயிடாம இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பா குங்குமம் அணிவது ரொம்ப ரொம்ப விசேஷம். மங்களம் தரும் இந்த குங்குமத்தை நம்ம அணிந்து கொண்டு மங்களகரமாக எப்பவுமே இருந்தோம் அப்படின்னா வீடும் நம்மளை சுற்றி இருக்க உறவும் நம்மளும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இந்த காலத்துல நம்மளோட இளந்தளிர், நம்மளோட யங்ஸ்டர்ஸ், குழந்தைகளுக்கு வந்து பாழ் நெத்தியா இல்லாமல் விபூதி இட்டுக்கிறது, குங்குமம் இட்டுக்கிறது ரீசன்ஸ் கேட்பாங்க. அதனால தான் இவ்வளோ ரீசன்ஸ் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல நாளில் குழந்தைங்களுக்கு ஆரம்பித்து படிப்படியாக படிப்படியாக சொல்லிக் கொடுங்கோ. எல்லாருமே குங்குமம் அணிந்து சந்தோஷமா இருங்கோ. சுமங்கலி பெண்கள் கட்டாயமாக குங்குமம் அணிந்து கொள்ளுங்கோ. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.